மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே ஒரு திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷம். புது வருஷத்துக்கு நம்ம லக்ன ரீதியான பலன்கள் பார்க்கலாம். லக்ன ரீதியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி லக்னத்துக்கு கன்னி லக்னத்துக்கு இந்த வருஷம் எந்த மாதிரி நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த வருஷம் வந்து தொழில் ரீதியான சில முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டுக்கு ஒன்பதுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்க கூடவே இருக்கிறார். அதனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவுகள் ரீதியாக, கலஸ்தர ரீதியாக உங்களுக்கு கலஸ்தரம் சார்ந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். அதாவது நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை, லைஃப் பார்ட்னர் அவர்கள் ரீதியான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். கன்னி லக்னத்தைக்காரரை பொறுத்தவரையிலும் சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். அதனால நம்மளுக்கு என்ன ஏதாவது பிரச்சனைகளை செஞ்சிருவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருப்பதால் நல்லதே நடக்கும். கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் பிரச்சனைகள் இருந்தாலும், இதுவரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், பண ரீதியான பிரச்சனைகள், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இதுவரைக்கும் இருந்தாலுமே வந்து இந்த புது வருஷத்தில் நல்லது மட்டுமே நடக்கும். கவலைப்படாதீங்க. உங்களுடைய வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நீங்க வந்து எதுவுமே வந்து உடனே நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. இந்த கன்னி லக்னக்காரர்கள் பொதுவாக எனக்கு இந்த வேலையை இப்பவே முடிச்சு கொடுக்கணும், இப்பவே நான் இந்த வேலையை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காம கொஞ்சம் அமைதியாக உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு இன்றைய நடப்பது எல்லாம் நீங்க எந்த குலதெய்வத்தை வேண்டுனாலும் சரி, உங்களுடைய குலதெய்வம் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கே அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த வேலையை துவங்குங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இது வந்து இதை இதை முயற்சி பண்ணி பாருங்க. இப்ப நீங்க ஒரு இடத்துல போய் நீங்க கொடுத்திருக்கிற பணத்தை வாங்க போறீங்க, அல்லது நீங்க யாரோ ஒருத்தரை சந்திக்க போறீங்க, அதனால் உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. ஆனா இன்னைக்கே போய் அவரை இப்பவே பார்க்க வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு போக வேண்டாம். நீங்க போறீங்க, பார்க்க முடிஞ்சால் பார்க்கலாம், பார்க்க முடிஞ்சாலும் சரி, பார்க்க முடியலைனாலும் சரி, நான் கும்பிடுற என்னுடைய குலதெய்வத்துக்கே இந்த நாள் அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்க நினைப்பதை விட சிறப்பாக இருக்கும். நல்லது, அவ்வளவு நல்லது நடக்கும். எதையும் வந்து எதிர்பார்த்து நீங்க போய் செய்யறதை விட எதிர்பார்க்காம நீங்க வணங்குற தெய்வத்திற்கு அர்ப்பணம் செய்துட்டு போகும் பொழுது அந்த வேலை வந்து இருமடங்காக உங்களுக்கு நன்மை வந்து சேரும். இதை முயற்சி செஞ்சு பாருங்க. இது வரைக்கும் நீங்க முயற்சி செய்யலைனாலும் இனிமேல் இதை முயற்சி செஞ்சு பாருங்க. ஒரு தடவை முயற்சி செஞ்சு பாருங்க. அதில் இருக்கிற மாற்றம் உங்களுக்கே தெரியும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அது மாறும், நல்லதே நடக்கும். உங்க சுற்றி சமூகம் சார்ந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இது வரைக்கும் வந்திருந்தாலும் இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு நன்மை வந்து சேரும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க உங்களுடைய வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்.
வீட்டுக்கு தேவையான சில பொருள்கள் வாங்குவீங்க. உங்க மனம் உடல் சார்ந்து ஒரு நல்ல ஒரு ஹாப்பியா உணரக்கூடிய வருஷமாகவே இந்த புது வருஷம் உங்களுக்கு அமையும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். கன்னி லக்னக்காரர்கள் டயத்தை வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதனால இந்த கன்னி லக்னக்காரர்கள் முருகனை வழிபாடு செய்யலாம். கால பைரவரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. ஏன்னா நீங்க அந்த டயத்துக்கு தான் உடனே இன்னைக்கே நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய மைண்ட் உள்ளவங்க நீங்க. ஒரு காரியத்தை எடுத்தா அதை அன்னைக்கே முடிச்சாகணும் அப்படிங்கிற மைண்ட்ல தான் அந்த செயலை நீங்க செய்வீங்க. அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அந்த செயலை உங்க குலதெய்வத்து மேலே குலதெய்வத்துக்கு அர்ப்பணம் செய்துட்டு செயல்படுங்க. அது டபுள் மடங்காக உங்களுக்கு நன்மையா கொடுக்கும். இது வரைக்கும் நீங்க அதை முயற்சி பண்ணலைன்னா இந்த வருஷம் முயற்சி பண்ணி பாருங்க. கால பைரவரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. திருத்தணி பக்கத்தாடி திருத்தணி பக்கத்தாடி பாத சனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தில் ஒரு எட்டு அடிக்கு கால பைரவர் இருக்கிறாருங்க. பயங்கரமா கம்பீரமா இருப்பார். அந்த கால பைரவருக்கு போய் அங்கு போய் அந்த கால பைரவருக்கு ஒரு சின்ன நெய் விளக்கு ஒண்ணு போட்டு அவருடைய பாதத்தில் வச்சு கொஞ்ச நேரம் அந்த இடத்துல அமர்ந்து சாமி கும்பிட்டு வந்து பாருங்க. ஒரு முறை போய் பாருங்க, நல்லதே நடக்கும். இந்த புது வருஷம் உங்களுக்கு நல்லதவே கொடுக்கும், நல்ல முறையாவே இருக்கும். கவலை வேண்டாம். Maayan Mayam ஆன்மீக நண்பர்கள் இந்த Maayan Mayam யூடியூப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.